முதலாவது இமேஜ் வந்து விட்டது. ஃபர்ஸ்ட் இமேஜ். இந்த இந்த இமேஜ் என்னது? தமிழ்ல யோசிங்க, இங்கிலீஷ்ல யோசிங்க. நிறைய பாடல்கள் இதுல இருந்து வரும். Okay, so you can wait. அடுத்தடுத்த இமேஜுக்கு வெயிட் பண்ணுங்க. ஆனா பஸர் மேல கை வச்சுக்கோங்க. வேகமும் முக்கியம், விவேகமும் முக்கியம், ஞாபகம் இருக்கட்டும். ரெண்டாவது இமேஜ் ப்ளீஸ். ஆ எஸ், ஆன்சர் வந்து ஓகே.
கண்மணி.
பஸரை பிரஸ் பண்ணிட்டீங்க.
இரு இரு, எத்தனை கண்மணியில எத்தனையோ பாட்டு இருக்கு.
எதுக்காக ப்ரொடியூசர்ஸ் டீம் என்ன இது வார்த்தை கண்டுபிடிச்சிங்க, பஸர் அடிச்சிருக்கீங்க?
கண்மணி
And the answer is
இல்ல, நான் வந்து இப்போ அந்த சாங் ட்ரெண்டிங்ல இருக்கிறதுனால அதுவா தான் இருக்கும்னு சொல்லிட்டு கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே அந்த சாங்கா இருக்கும்னு தோணுச்சு.
சொல்லுங்க. சூப்பர். கண்மணியே அந்த பாட்டு கூட இருக்கலாம்.
இருக்கலாம், ஆனா இந்த சாங் தானே இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கு.
நீங்க சொல்றது ரைட் ஆன்சரா இருந்துச்சுன்னா மூணாவது இமேஜ் என்னவா இருக்கணும்?
ஆ அன்பு அன்பு கேங்னு உங்க கேங்க கூட
அன்பு அவர் போட்டோ இல்ல இல்ல அவர் போட்டோ
எங்க கேங்க?
காட்டலாம், இல்லைன்னா அவரை கூட காட்டலாம்.
இருக்கும், தலை போட்டோ.
சோ கண்மணி அன்பு வருதா அப்படின்றத பாத்துரலாம். தேர்ட் இமேஜ் அன்பு வராரா? சூப்பர்.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
கண்மணி சூப்பர். அன்பு வந்திருக்காரு. அப்ப அடுத்தது என்ன வரணும்?
ஓடு
ஓடு. ஓடு வருதான்னு பாத்துடலாம்.
ஓடு ஓடுறது ஓடுறது.
நாலாவது இமேஜ் ஓடா போடுங்க. ஓடு. கண்மணி அன்போடு
அன்போடு காதலன் நான்
காதலன் எழுதும் கடிதமே.
காதலன் நான் எழுதும் கடிதமே. It is the right answer. Start music please.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா, நான் இங்கு சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. ஓ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. உண்டான காயம் எங்கும் தன்னாலே மாறி போன மாயம் என்ன?
காதல் எங்க
பொன்மானே பொன்மானே, என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே. எந்த காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது. எந்த சோகம் உன்னை தாக்கும் என்றெண்ணும் போது வந்த அழுகை நின்றது. இது மனிதர் உணர்ந்து கொள்ள, இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. அபிராமியே தாலாட்டு சாமியே, நான் தானே தெரியுமா
உனக்கு புரியுமா?
புரியுமா?
லா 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 லா.
Yeah.